ஒரு மாலை இள வெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவினில் அவள் முகம் பார்த்தேன். அங்கே தொலைந்தவன் நானே நானே நானே.
டேய் மங்கி,
யாரோ கூட்ட மாதிரியே இருக்குதே, ஆனா யாரையும் காணோம்.
நீங்க கொன்னீங்களே கணேசன், அந்த கணேசனுடைய ஆவி.
கணேசனோட ஆவியா? குருவே குருவே,
அந்த ஆளை கூப்பிட்ட உன்னை இங்கேயே கொன்னுடுவேன். ஒழுங்கா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுடா. என்னை எங்கடா கொன்னீங்க?
இதெல்லாம் இப்படி கேக்குற?
வேற எப்படி கேட்கறதா? எனக்கு என்னோட உடம்பு வேணும், சொல்லு, என்னை எங்கடா கொன்னீங்க?
குருவே குருவே,
அந்த ஆளை கூப்பிட்டா கொன்னுடுவேன்னு சொன்னேன்ல.
குருவே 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 குருவே.
முட்டாள், அவசரத்துக்கு பிறந்தவனே, ஏண்டா டைனாசர் மாதிரி வந்து மோதுற?
ஆவி குருவே, ஆவி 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 என்ன போட்டு புரட்டி எடுத்துருச்சு குருவே.
என்னடா ஆவி கொட்டாவி?
இல்ல குருவே, கெட்ட ஆவி.
கெட்ட ஆவியா?
ஆமா குருவே, கணேசோட ஆவி.
கணேஷுடைய ஆவியா?
ஆமா குருவே, அது வந்து என்ன பயமுறுத்தி, டேய் மங்கி மரியா, என்னை எங்கடா கொன்னீங்க, எதுக்குடா கொன்னீங்க, எப்படா கொன்னீங்கன்னு கேள்வி மேல கேள்வி கேக்குது குருவே.
டேய், கணேஷுடைய ஆவியா இருந்தா நாம எங்க கொன்னோம் எப்படி கொன்னோம்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அப்படி கேட்டாலும் அது உன்கிட்ட வந்து ஏன் கேட்கணும்?
நான் தான் இழிச்ச வாய, கையால் ஆகாதவன், அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன்.
முட்டாள், நான் அந்த அர்த்தத்துல கேட்கலடா. கேட்டது அவனுடைய ஆவியா இருந்தா அது நேரா என்கிட்ட தானே கேட்டிருக்கணும், உன்கிட்ட ஏன் கேட்கணும்?
விழுகிற அடியை தாங்கிறதா, அதுகிட்ட இப்படி எல்லாம் விளக்கம் கேக்குறதா? வந்துச்சு கேட்டுச்சு, நான் சொல்லாதாலும் என்ன அடிச்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, அந்த ஆவிய நீ பாத்தியா?
அது என்ன நீராவியா கண்ணுக்கு தெரியறதுக்கு? பேச்சு மட்டும்தான் கேட்டுச்சு, அடி மட்டும்தான் விழுந்துச்சு.
அப்படியா?
என்ன அப்படியா? ஆமா அப்படிதான்.
மெயின் மேட்ருக்கு வராம நான் அடிச்சதை பத்தியே பேசுறானுங்களே. ம், இப்பவும் கணேசனை என்ன பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதா?
டே மங்கி, உன்னை அடிச்சது டெஃபினட்டா கணேசனுடைய ஆவியா இருக்க முடியாது.
குருவே,
ஏதாவது ஒரு பூதம் பொழுது போகாம உன்கிட்ட விளையாடி பார்த்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
பூதத்துக்கு பொழுது போலன்னா எடுத்து வச்சு விளையாட நான் என்ன பொம்மையா?
திரும்ப வர்றப்போ நீ அதுகிட்ட கேளு,
திரும்பவும் வருமா குருவே?
வந்தாலும் வரும்.
குருவே!
டேய் போக்கத்தவனே, உன் பிரச்சனையை விட என் பிரச்சனை பெருசு. இப்ப மூசா எங்கே இருக்கான், என்ன பண்றான்னு தெரியாம டென்ஷனா இருக்கேன். அவனை பத்தி டீடைல்ஸ் தெரியற வரைக்கும் யாருக்கு என்ன நடந்தாலும் I don't care. என்னை யோசிக்க விடு, நீ போடா போடான்னா.
இந்த ஆளுக்காக நான் எவ்வளவு செஞ்சிருப்பேன். எனக்கு ஒரு ஆபத்துன்னா கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே. சமயம் வரப்ப நானும் காலவாரி விடுறேன்.
மங்கியும் போயிட்டான், லீயும் என்னை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். கணேசனை பத்தி எந்த விவரமும் தெரியலையே. ம்.
நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டுமா? எழுந்த உடனே சாப்பிட ஏதாவது கொடுத்து மறுபடியும் மாத்திரை கொடுத்து படுக்க வைங்க, சரியா?
ஆ சரிங்க டாக்டர்.
டாக்டர், மாதவிக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்படி அடிக்கடி வலி போடுறது உடம்புக்கு நல்லது இல்லை மிஸ்டர் முருகேசன். இந்த சமயத்தில் மாதவி அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக நாம் அதிகமாக ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துட்டு இருந்தா அவங்க உடம்பு தான் பாதிக்கப்படும். இதுக்கு மன ரீதியாக தான் ஏதாவது தீர்வு காணணும் சார்.
என்ன டாக்டர், எனக்கு இருக்கிறது ஒரே மக, அவளுக்கு இப்படி ஒரு வியாதியா? அவ வாழ்க்கை தான் பிரச்சனையா இருக்குன்னா அவ உயிர் வாழறதும் பிரச்சனை ஆயிருச்சே டாக்டர். டாக்டர், வீட்டு மாடியில் உட்கார்ந்த காக்கா வெறும் வயிற்றோட போயிடக்கூடாது, அது நாலு பருக்கையாவது எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறவன் டாக்டர். என்னையே ஆண்டவன் இப்படி சோதனை பண்றானே தெரியல.
கவலைப்படாதீங்க சார், உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாயிடும்.
எங்க டாக்டர் சரியாக போகுது?
பெத்தவதான் மகளை மறக்க போறாளா, இல்லை இறந்து போனவதான் எந்திரிச்சு வர போறாளா? இல்லை டாக்டர்.
மிஸ்டர் முருகேசன், மாதவி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் நடுவில் கொஞ்ச நாள் ஃபிட்ஸ் வராமல் இருந்துச்சே, இப்போ எப்படி?
இறந்து போன நம்ம கீதா மாதிரியே ஒரு பொண்ணை மாதவி பார்த்துட்டு வந்து அது நம்ம கீதா தான்னு சொல்லி அழுது அடம் பிடிச்சால, நம்ம கூட அது கனவு தான்னு சொல்லி அவளை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு நாடகம் நடத்தினோம்ல.
ஆமா.
வீதியோட விளையாட்டை பார்த்தீங்களா டாக்டர்? அந்த குழந்தை இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டுக்கே வந்துட்டா.
அப்படியா?
ஆமா டாக்டர்.
எப்படி?
மார்க்கெட்டில் தவற விட்ட என் பர்ஸு அந்த குழந்தை கையில் கிடச்சிருக்கு. என் அட்ரஸை பார்த்துட்டு நேரம் இங்கே வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து மாதவி எந்திரிச்சிட்டா. குழந்தையை பார்த்ததும் என் கீதா வந்துட்டா, என் கீதா வந்துட்டான்னு ஓடி கட்டி அணைக்க போனான். அந்த குழந்தை மிரண்டு ஓடி வெளியே போயிருச்சு. நான் மாதவியை தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சேன். மறுபடியும் வலிப்பு வந்துருச்சு டாக்டர், வந்துருச்சு.
மிஸ்டர் முருகேசன், அந்த கீதா மாதிரி இருக்கிற பொண்ணு எங்க இருக்கா?
ஏன் டாக்டர்?
சொல்லுங்க, இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
இங்கேதான் அசோக் நகர்ல.
அந்த பொண்ணை ஒரு பத்து நாள் இங்க கொண்டு வந்து தங்க வைக்க முடியுமா?
டாக்டர்.
முடியுமா முடியாதா?
என்ன டாக்டர், அது யார் பெத்த பொண்ணோ? அதை எப்படி இங்கே கொண்டு வந்து பத்து நாள் தங்க வைக்க முடியும்? பெத்தவங்க இதுக்கு சம்மதிப்பாங்களா டாக்டர்? ஒரு நாள் அந்த குழந்தையை பார்த்ததுக்கே மாதவிக்கு இந்த மாதிரி கதி ஆயிருச்சுன்னா?
ப்ளீஸ் முருகேசன், அந்த பொண்ணை கொண்டு வந்து இங்க ஒரு பத்து நாள் தங்க வச்சிட்டீங்கன்னா உங்க பொண்ணை லைஃப் லாங்கா என்னால் குணப்படுத்த முடியும்.
டாக்டர்.
என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு இங்க இருக்கிற பத்து நாளையில மாதவிக்கு மன இறுக்கம் குறைஞ்சி சகஜ நிலைமைக்கு திரும்பி வந்துருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு மெல்ல மெல்ல உண்மையை சொல்லி புரிய வச்சு மாதவி மனசை பக்குவப்படுத்திடலாம். நீங்க என்ன சொல்றீங்க?
முயற்சி பண்றேன் டாக்டர்.
மிஸ்டர் முருகேசன், மாதவியை குணமாக்குற மருந்து உங்க கையில தான் இருக்கு. All the best. நான் வர்றேன்.
கீதா அவுட். கௌதம் சந்தியா, கீதாவை அவுட் பண்ணிட்ட வா.
டி பாலு.
ஏய், என்னாச்சு அவளுக்கு? ஏன் இப்படி இருக்கா?
தெரியலையே, வா போய் கேட்கலாம். என்னாச்சு கௌரி, ஏன் இப்படி தனியா உட்கார்ந்துட்டு இருக்க?
ஏன் கௌரி, உடம்பு சரியில்லையா?
மனசு சரியில்லை.
என்னது மனசு சரியில்லையா? ஏன் நேத்து கனவுல பேரச பூதம் வந்து காட்டுக்கு வா வான்னு கூப்பிட்டுச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் ஏற்கனவே ஒரு மென்டல் ஆண்டி ஏன் அவங்க பொண்ணை நினைச்சு கீதா கீதான் துரத்திட்டு வராங்கன்னு சொன்னேன்ல.
ஆமா, ஏன் இப்போ உங்க பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
டேய், நீ கொஞ்சம் வாய் மூடுறியா?
நான் மூடிக்கிறேன், நீ ஆரம்பி.
சொல்லு கௌரி, என்ன நடந்துச்சு?
நேத்து நானும் கௌதமும் காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனோம். அங்க ஒருத்தர் பர்ஸை மிஸ் பண்ணிட்டு கார்ல ஏறி போயிட்டாரு.
ஓஹோ.
அந்த பர்ஸை கொடுக்கறதுக்காக அதுல இருந்து அட்ரஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் போனோம். அந்த வீட்ல அதே மென்டல் ஆண்டி இருந்தாங்க. அங்கேயும் என்னை பார்த்துட்டு கீதா கீதான்னு ஓடி வந்தாங்க. நாங்க பயந்துட்டு திரும்பி ஓடி வந்துட்டோம். அவங்க ஏன் என்ன அவங்க பொண்ணா நினைக்கிறாங்கன்னு தெரியல. என்னை பார்த்து கீதா கீதான்னு ஓடி வராங்கன்னு தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு.
ஏய், இதுல குழம்புறதுக்கு என்ன இருக்கு? நான் உங்க பொண்ணு கீதா இல்ல, நான் கௌரின்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே?
நான் எவ்வளவு தடவை தான் சொல்லி பாக்குறது, அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க.
ஏன் நம்பல?
அவங்க தான் மென்டல் ஆச்சே.
ஹலோ, கொஞ்சம் கௌரி, அவங்க மென்டலா இருந்தா யாரு பார்த்தாலும் கீதா கீதான்னு ஓடி வரணும். ஆனா உன்னை பார்த்தா மட்டும்தான் கீதா கீதான்னு ஓடி வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன புரியலையா? கௌரி அவங்க பொண்ணு.
டேய் பெரிய மனுஷா, கௌரி எப்படிடா அவங்க பொண்ணாக முடியும்?
கிழவி, உனக்கு புரியாது, நீ குழப்பத்துல இருக்க. கௌரி அவங்க பொண்ணுதான்.
அவங்க உன்னை தேடி வந்து நீ தான் ஏன் பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நீயும் அவங்க வீட்டுக்கு போயிருக்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஏதோ விட்ட கூட தொட்ட கூட இருக்கு.
ஒருவேளை அவங்க பொண்ணு இவ்வளவு மாதிரி இருந்திருக்கலாம், அதனால கீதா கீதா இவ்வளவு கூப்பிட்டு இருக்கலாமே.
ஏன் அவங்க பொண்ணு கூப்பிட்டு தானே, ஏன் இவ்வளவு கூப்பிடுறாங்க?
அவங்க பொண்ணு காணாம போயிருக்கலாம்.
ஆ, அந்த காணாம போன பொண்ணு தான் ஏன் இவ்வளவு இருக்க கூடாது? குழந்தைய தத்தெடுக்கிற யாரும் அவங்க உண்மையான அப்பா அம்மா யாருன்னு குழந்தைகிட்ட சொல்ல மாட்டாங்க. பட் உண்மையான அப்பா அம்மா அவங்க குழந்தைய பார்த்துட்டா பாசத்தை அடக்க முடியாம சம்டைம்ஸ் இப்படி நடக்கிறது உண்டு. எதுக்கும் யோசிச்சு முடிவெடு. நான் வரேன்.
என்னம்மா சொல்ற?
மறந்துட்டேன்ப்பா.
ஏம்மா, யாராவது சமைக்க மறப்பாங்களா?
மறக்க வேண்டியதை நினைச்சதுனால நினைக்க வேண்டியதை மறந்துட்டேன்ப்பா.
பாவம் வள்ளி, எவ்வளோ கலகலப்பா இருந்த பொண்ணு என்ன குணமாக்கிட்டு என்னால் அவ நோயாளி மாதிரி ஆயிட்டாளே. யாருக்காகவோ நம்ம கற்பனையில காத்திருக்கிறத விட நம்மளையே நினைச்சிட்டு இருக்கிற வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளையாவது நாம சந்தோஷப்படுத்தினா என்ன?
என்னது, அவருக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு வருது. அப்படியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. உயிரோட இருக்கிற அவரு ஒருவேளை என்ன மறந்துட்டு, ஐயோ கடவுளே, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.